வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜுலை இருபத்தி ஒன்று இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் நமது துறை எதுவென்று நவல்கிறார். வாருங்கள் கேட்போம். நமது துறை ஆன்மீகத்துறை. அதிலே செயல்முறை என்பது தொண்டுதான். அப்படி என்றால் நம்மளுடைய துறையினுடைய நோக்கம் என்ன என்று விவரிக்கிறார் பாருங்கள். நம்முடைய நோக்கம் என்பது உலக அமைதி. உலக அமைதி என்பது புறாக்களை பறக்க விடுவதாலோ அல்லது யாகங்கள் நடத்துவதாலோ நடைபயணம் மேற்கொள்வதாலோ கிட்டிவிடாது. மாறாக அது சமுதாய அமைதி என்று முதலிலே தொடங்க வேண்டும். அது குடும்ப அமைதி என்கிற அளவிலிருந்து தான் அது தொடங்க வேண்டும். அந்த குடும்ப அமைதியும் எதிலிருந்து தொடங்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு தனி மனிதனுடைய அமைதியிலிருந்து தான் தொடங்க வேண்டும். எனவே ஒவ்வொரு தனி மனிதனிடத்திலும் நிறைவும் அன்பும் அமைதியும் நிலவுவதற்கு நாம் தொடர்ந்து தொண்டு செய்ய வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்படி செய்யப்படும் போது பல்வேறுபட்ட மனிதர்கள் பல்வேறுபட்ட அறிவு நிலைகளிலே இருப்பார்கள். அவர்களையெல்லாம் கடந்துதான் இந்த தொண்டு நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். அப்படி என்றால் விட்டு கொடுத்தல், சகிப்புத்தன்மை, தியாகம் என்ற மூன்றையும் கை கொண்டுதான் இந்த தொண்டினை தொடர்ந்து செய்ய வேண்டும். அப்படி தொடர்ந்து செய்யப்படும் போது நாளடைவிலே மக்களிடத்திலே ஒவ்வொரு தனி மனிதனிடத்திலே தனி மனிதனிடத்திலே அமைதியும் நிறைவும் கிட்டும். அதுதான் குடும்பத்திலே பிரதிபலிக்கும், அதுதான் சமுதாயத்திலே பிரதிபலிக்கும், அதுவேதான் உலக அமைதியாக நிலைக்கும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார். இதுதான் நமது துறை, இதுதான் நமது செயல்முறை, இதுதான் நமது நோக்கம் என்று தொடர்ந்து செயல்படுங்கள், வெற்றி கிட்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிற இந்த கருத்தை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.